Hello friends, welcome to my channel Sunset Vibes episode 5. Episode 5ஓட ஸ்டார்டிங்கில் நம்ம லின்னு போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தான்ல, அந்த ஹக்கிங் மூமெண்ட்டுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. நம்ம டிசைனர் அந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கா. காவ் கரெக்டாக வராங்க. நீங்கள் என்ன சார் இங்கே பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்க, அது அந்த ப்ராஜெக்ட் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு பார்க்கலான்னு தான் வந்தேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, அப்புறம் எங்கே இன்டர்ன்ஸ் யாரையுமே காணும், எல்லோரும் ரொம்ப பிஸியாக இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி சுற்றி சுற்றி லின்னை தான் தேடிட்டு இருக்கான். லின்னு தான் இவனுக்கு வேணும், பட் லின்னை பற்றி கேட்டால் மாட்டிக்குவோன்னு எல்லாரையும் கேட்குறான். அதுவா நம்ம லின் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கான். என்னது போலீஸ் ஸ்டேஷன்லையா அப்படின்னு சொல்லி ஷாக்காக கேட்க, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் சார், என்ன சார் ஏன் இப்படி சொல்கிறீங்க, எல்லோரும் பார்க்குறக்காக போயிருக்காங்கன்னு சொல்ல, அதை கேட்ட உடனே எப்படியாவது லின்னை பார்க்கணுன்னு அவன் வேகமாக வந்துட்டான். நாங்களாம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரோம், நீங்கள் வெயிட் பண்ணுன்னு லின் கிட்ட சொல்லிட்டு எல்லாரும் ஸ்டெப்ஸில் அப்படியே மெல்ல மெல்ல ஏறுறாங்க. ஸ்டெப்ஸ் அவங்க ஃபுல்லாக கூட ஏறலை. அதை பார்க்காத சன் ஓடி வந்து அப்படியே லின்னை ஹக் பண்ண, அங்கே பாதியில் ஏறிட்டு இருந்தவங்கெல்லாம் அப்படியே ஷாக்காக நின்று இதை திரும்பி பார்த்துட்ருக்காங்க. நம்ம சன் எதையுமே கவனிக்காமல் லின் அப்படியே ஹக் பண்ணிட்டு ஒரு செகண்ட் நிற்கிறான். உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, நீ நல்லா இருக்கீல, உனக்கு அடி எதுவும் பட்டுச்சா, வலிக்குதா சொல்லு, ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தொட்டு தொட்டு பார்த்துட்டே இருக்க, ஐயோ என்னடா இவர் இப்படி பண்ணுறாருன்னு சொல்லி அங்கே பாருங்க அங்கே பாருங்கன்னு கண்ணை காட்டுறான். உன் ஃபேஸ்லாம் ரெட்டாக இருக்குது, என்னாச்சு லின்னு சொல்லி கேட்டே இருக்க, தலையை திருப்பி அங்கே பாருங்க எல்லாரும் நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி லின் காட்ட இங்கே எல்லாரும் வாயை திறந்து அப்படியே பார்த்துட்ருக்காங்க. வாயில ஈ போயிரும் போல இருக்குது. ஜுல்தேஷ்லாம் அப்படியே டென்ஷனாக நின்றுட்டு இருக்க, அப்படியே நம்ம இம் அதிர்ச்சியில் கீழேயே உட்காந்துடுறா. அதுக்கப்புறம் எல்லாரையும் உட்கார வச்சுட்டு அப்படியே அந்த பக்கம் சன் போக, என்ன நடக்குது ஒன்றுமே புரியல, நம்ம பிரசிடென்ட் ஆடாது அப்படிங்கிற மாதிரி அங்கே யோவும் பிம்மும் மாற்றி மாற்றி கேட்டுகிட்டே இருக்காங்க லின் கிட்ட. இது ஏன்டா எங்ககிட்ட சொல்லவே இல்லை, அது அது வந்து அது என்ன சொல்கிறது, இங்கே பாரு உனக்கு சொல்கிறதுக்கு டைம் இல்லைன்னு மட்டும் சொல்லாத, நாங்கள்லாம் எதுவாக இருந்தாலும் உன்கிட்ட சொல்கிறோம், ஆனால் நீ என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை, எனக்கு டென்ஷனாக இருக்குது தெரியுமான்னு சொல்ல யோவும் சொல்கிறான். கரெக்டு தான், உண்மையாக நாங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறோம், நீயும் எல்லாத்தையுமே சொல்லியே ஆகணும், இப்போவே சொல்லணும்னு சொல்ல, சரி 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 விடு, கண்டிப்பாக நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்கிறேன், ஆனால் இப்போ வேணாம் அப்புறமா சொல்லவா அப்படின்னு சொல்லி கேட்க, அங்கே ஜுலதேஷ் நிற்கிறான்ல அதை பார்த்துட்டு தான் இல்லைன்னு சொல்ல, சரி ஓகே புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு, இந்தா பிங்கி ப்ராமிஸ், ஒழுங்காக ப்ராமிஸ் பண்ணு, ப்ராமிஸ் பண்ணிவிட்டு எங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்கிற, அது இன்றைக்கே சொல்லணும், சொல்லியே ஆகணும் சரியா அப்படின்னு சொல்லி அப்படியே பிம் மிரட்டிகிட்டு இருக்கா லின்னா. லின் அப்படியே பார்த்துட்டே இருக்கா, எந்த சீக்கிரட்டும் மறைக்கக்கூடாது ஓகேவான்னு சொல்ல, சரி சரி ப்ராமிஸ் ப்ராமிஸ், நான் எதையுமே மறைக்க மாட்டேன், எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு இருக்கா. ஷன்னும் சேனும் அங்கே வராங்க. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க, உங்கள் எல்லாருக்கும் லின்னை பற்றி என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பட்டு இதை பொறுத்த வரைக்கும் எங்கள் ரிலேஷன்ஷிப்பு இப்போ வரைக்கும் சீக்கிரட்டாக தான் இருக்கணும், வெளியே யாருக்கும் தெரியாமல், ஏன்னா லின்னை பற்றி மற்றவங்க எதுவும் தப்பாக பேசினா அது எனக்கு பிடிக்காது, ஸோ அதனால் இந்த மேட்ரு வெளியே தெரியக்கூடாது, நீங்களும் சொல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு சேன் அப்படின்னு சொல்லி சேனை திரும்ப பார்க்க, சேன் எல்லோரும் வாயை மூடிட்டு உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி ஜிப்பு போட்டு மூடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்க, ஓகே, அதாவது லின்னை பற்றி யாரும் நெகட்டிவாக பேசக்கூடாது, அதான் எனக்கு ரொம்ப முக்கியம். இன்டர்ன்ஷிப் முடிகிற வரைக்கும் இதை பற்றி வெளியே சொல்லாமல் இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சரி ஓகேங்கிற மாதிரி எல்லாருமே தலையாட்ட, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் யார்ட்டையும் சொல்ல மாட்டோம். பக்கத்தில் இருக்கிற நம்ம சாம் தன்னோட தம்பின்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்போ என்ன நடக்க போதோ தெரியல. ஸோ இந்த மேட்ரு அப்படி டீப்பாக போயிட்டுருக்க, இதெல்லாத்தையும் நீ பார்த்துக்கோ, ஹேண்டில் பண்ணிக்கோ. அப்புறம் லின் உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், பேசலாமா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட, நான் வந்துடுறேன், ஒரே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு லின் அப்படியே போகிறான். சரி ஓகேன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர் போக மற்றவங்களாம் இங்கே இருக்க, அடுத்து அந்த ஜுலதீஷ் பையன் சும்மா இல்லாமல் மொபைல் எடுத்து பிரேக்கிங் நியூஸ், நம்ம பிரசிடென்ட்டும் சாலினும் ஒன்றா இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் கப்பிள்ஸ்னு சொல்லி மெசேஜை டைப் பண்ணி ஏதோ அனுப்ப ட்ரை பண்ணிகிட்டே இருக்க, யோ பின்னாடி அவனை அப்படியே கேட்ச் பண்ணிட்டு ஒழுங்காக மொபைலை கொடுன்னு பிடுங்கிட்டான். ஏ என்னடா பண்ணுற, மொபைலை கொடு எனக்கு அப்படின்னு சொல்லி ஜுல்ஜிஷ் கேட்க, அதெல்லாம் கொடுக்க முடியாது, எனக்கு தெரியும் நீ இந்த மாதிரி வேலை பார்ப்பேன்னு. இப்போ பிரசிடென்ட் என்ன சொல்லிட்டு போனார், இதை பற்றி வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் நீ பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கியான்னு சொல்ல, பிம்மும் அங்கே கரெக்டாக சாமும் வந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்களா இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு, இதை பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் இவன் இதை மாதிரி பண்ணுறான் பாருன்னு சொல்ல, என்ன என்ன அது ஏன் விருப்பம், என்னோடய ஃபோன் தானே கொடுங்கன்னு சொல்ல, இப்போ பிரசிடென்ட் சொன்னதை மறந்துட்டியா, இதை பற்றி வெளியே யார்ட்டையாவது சொன்னால் கண்டிப்பாக எல்லாருக்குமே பிரச்சனை, உனக்கு தான் முதல் பிரச்சனை, இதை பற்றி நீ வெளியே சொல்லு, உன்னை பற்றி நாங்கள் வெளியே சொல்கிறோன்னு சொல்ல, என்னை பற்றியா, ஆமாம் ஆமாம் நீ தான் அந்த செக்ரட்டரி கூட உச்சு உச்சு உச்சுன்னு கிஸ் பண்ணில, அதை ஃபோட்டோ எடுத்து எல்லார்கிட்டையும் கொடுக்க போகிறேன்னா அப்படின்னு சொல்லி பிம் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கா. அட பாவிகளா, என்னடா இவங்களாம் இப்படி பண்ணுறாங்கங்கிற மாதிரி ஜோதிஷ்க்கு அப்படியே ஷாக் ஆகுது. கண்டிப்பாக அது நடக்க தான் போகுது பாருன்னு சொல்ல, சரி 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 விடுங்க, நான் இதை பற்றி யாருக்கும் சொல்ல மாட்டேன், நான் வாயை மூடிட்டு இருந்துக்கிறேன், மொபைல் கொடு அப்படின்னு சொல்லிட்டு போக, சேம் டைம் அடுத்து இங்கே லின்னும் சன்னும் வரும்போது இந்தாங்க உங்களுக்கு தண்ணி தரேன்னு சொல்லி லின் அப்படியே சன்னுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். இப்போ நீ பெட்டராக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது உனக்கு டேக்வண்டோ தெரியும்னு இப்போ தான் எனக்கு தெரியும், பார்த்தா நீ ரொம்ப ஸ்மாலாக இருக்க, இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ரொம்ப சூப்பர் அப்படிங்கிற மாதிரி சன்னவனை பார்த்து சொல்ல, என் அப்பா என்ன ஸ்கூலில் இருக்கும்போது அதுக்கு சேர்த்தி விட்டார், ஸோ அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டிக்கு போகும்போது அப்படியே அதுலேயே நான் ஜாயின் பண்ணிட்டேன், ஸோ அதுக்கப்புறம் நான் எல்லாமே கற்றுக்கிட்டேன், அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, நான் எவ்வளோ ஸ்ட்ராங் தெரியுமா அப்படின்னு சொல்லி கையெல்லாம் மடக்கி அப்படியே காட்டுறான். நல்லது தான், இதுலேருந்து எனக்கு ஒன்று தெரியுது, இதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், தேவையில்லாமல் ஏதாவது பண்ணேன் கண்டிப்பாக நீ பிடிக்கலன்னா அவ்வளோதான், என்னை போட்டு தள்ளிடுவ கரெக்டாக அப்படின்னு சொல்ல அப்படியே சிரிக்கிறான் லின். இங்கே பாருங்கள், இப்படிலாம் சொல்லாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் என்கிட்ட கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து சிரிச்சிட்டே இருக்க, அதாவது தேவையில்லாமல் என் வழியில் வந்தால் அதுக்கு என்ன நடக்குங்கிறது அப்புறமா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி விளையாண்டுட்டு பேசிகிட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்கும்போது சன்னுக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் சன் அப்படியே அவன் பக்கத்தில் போய் அவனோட ஷோல்டரில் கை வச்சு ஒரு செகண்ட் அவனை அப்படியே பார்க்குறான். இன்னும் அப்படியே கொஞ்சம் கேஷுவலாக மாற, சாரி இன்றைக்கி நடந்த எல்லாத்துக்குமே சாரி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நம்மளோட ரிலேஷன்ஷிப் சொல்ல மாதிரி வந்துருச்சுல, நான் இந்த சீக்ரெட்டை சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சேன், பட் தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சன்னோட கையை எடுத்து லின் அப்படியே பிடிச்சிட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க, இதுக்காகலாம் நீங்கள் அப்செட் ஆகணும்னு அவசியமே இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் ஷாக்காக தானே இருப்பீங்க, எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க இப்படி திடீர்னு இந்த மேட்ரு வெளியே வரும்னு. பரவாயில்ல விடுங்க, கொஞ்சம் ஓவரெல்லாம் திங்க் பண்ண வேணாம், அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி லின் சொல்கிறான். அப்புறம் ரெண்டு பேர் அப்படியே கையை டைட்டாக பிடிச்சிக்கிட்டே இருக்க, அதுக்கப்புறம் உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா, உன் ஃப்ரெண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ண நான் ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் கையை டைட்டாக பிடிச்சிட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசலாம், ஈஸியாக அவங்க புரிஞ்சுப்பாங்க, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும்ல, ப்ராப்ளத்தை சரி பண்ணிடலாம் எப்படி அப்படின்னு சொல்லி அப்படியே சன் அவன்கிட்ட க்ளோஸாக போக, இல்லை இல்லை ஒன்றும் தேவையில்லை, என் ஃப்ரெண்ட்ஸை நான் பார்த்துக்கிறேன், அது நீங்கள் எப்பயுமே என் கூட இருக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கும், பிம்மு யோ தானே, அவங்கக்கிட்ட நானே பேசி ஈஸியாக சரி பண்ணிடுவேன், வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை, இதை நினச்சி நீங்கள் கவலைப்படவே வேணாம். உண்மையாகவே வேணாம்னு நினைக்கிறியா? ஆமாம். என்னோடய ஹெல்ப் வேணாமா? வேணாம். அப்போ சிரி அப்படின்னு சொல்ல அப்படியே லின் சிரிக்கிறான். இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, இப்போ தான் எனக்கு பிரச்சனை இல்லாத மாதிரி இருக்குது, சரி நான் போட்டா அவங்க எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஸோ கிளம்பலாம், ரொம்ப நேரம் ஆச்சுல வந்து அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் சரி தான் நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்ல, சரி நான் போகிறேன். ஓகே நான் உண்மையாகவே போகிறேன், ஓகே பாய் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போக கையை விட்டுட்டு போங்கங்கிற மாதிரி லின் சொல்கிறான். கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே ஓடி அவன் பக்கத்தில் வந்து அவனை பார்த்துட்டே இருக்க டக்குன்னு அவன் கன்னத்தில் அவன் எதிர்பார்க்காத டைமில் ஒரு கிஸ் பண்ணிவிட்டு இப்போ உண்மையாகவே நான் போகிறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அப்படியே சன்ன லின்னுக்கு இதை பார்க்கும்போது அப்படியே மனசுக்குள்ளே செம்ம ஹாப்பியாக இருக்குது, ஒரு மாதிரி ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறான். அதுக்கப்புறம் லின்னை கரெக்டாக பிம்முக்கிட்டே யோகிட்டையும் மாற்றிக்க என்ன நடந்ததுன்னு சொல்லு, ஆல்ரெடி ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்கீங்க, ரெண்டு பேருக்குள்ளே எல்லாமே நடந்துச்சு, எல்லாமே முடிஞ்சுதா, ஏன்டா எங்ககிட்ட சொல்லவே இல்லைன்னு ஒன்று ஒன்று கேட்டுகிட்டே இருக்க, ஏன்டா இத்தனை கொஸ்டின் கேட்டிங்கன்னா நான் முதல்ல எதுக்கு ஆன்சர் பண்ண முடியும், எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சொல்ல, பண்ணுறேன்ப்பா எல்லாமே ஆன்சர் பண்ணுறேன், சன் யாருன்னா நம்ம அந்த ஆப்பில் மீட் பண்ணோம்ல அந்த பர்சன் தான் சன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்னது உண்மையாவாடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் ஷாக்காக இருக்குது. அப்போ நம்ம பிரசிடென்ட் தானா அது, அந்த ஆப்பில் மீட் பண்ண அந்த பர்சனா? ஐயோ உன்னை ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போனது அவர் தான், மார்னிங் வரைக்கும் உன் கூட ஸ்டே பண்ணது அவர் தானா, ஒரு நிமிஷம் இரு இரு இரு, இங்கே பாரு, அன்னைக்கு நைட்டு ஹாங்காங்கில் உன் கூட அந்த ரூமில் இருந்ததும் அவர் தான் கரெக்டானு சொல்ல, ஆமாம் ஆமாங்கிற மாதிரி லின் தலையாட்டிகிட்டே இருக்கான். அட பாவிகளா, என்னால் நம்பவே முடியல, ஓ my God, என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்குது, கண்டிப்பாக எனக்கு இதெல்லாம் நடக்கும்னு நினைக்கவே இல்லை, உனக்கு எப்படிடா இவ்வளோ நல்ல பர்சன் கிடச்சிருக்காங்கன்னு சொல்ல, ஏய் விளையாடாத சீரியஸாக பேசிகிட்டு இருக்கோன்னு சொல்ல, ஏய் நான் நம்புகிறேன் இதெல்லாம் உண்மையாகவே இவனுக்கு நல்ல பர்சன் தான் கிடச்சிருக்குன்னு சொல்லி பிம்முக்கு ஹாப்பியாக இருக்குது. பட் யோதா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குடா, நீ எங்ககிட்ட இதெல்லாம் ஏன்டா மறைச்ச, சொல்லியிருக்கலாம்ல, என்ன பாரு நான் என்ன பேசுகிறனோ என்ன பண்ணுறனோ, நான் டேட்டிங்லேருந்து எங்களுக்குள்ளே என்ன நடந்தாலும் உன்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்லடா. ஆமாம் அது உண்மைதான், எல்லாத்தையுமே அவன் நம்மக்கிட்ட சொல்கிறா, இன்னொருத்தர் மாதிரிலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி யோவும் பேசுகிறான். ரெண்டு பேரும் இப்படி பேசுகிறத பார்த்து கஷ்டமாக இருக்குது. நான் அப்படிலாம் இல்லை, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னுலாம் நான் நினைக்கவே இல்லை, கரெக்டான மூமெண்ட் வந்தால் சொல்லலான்னு தான் பார்த்துட்டு இருந்தேன், அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஸோ சாரி, நான் இதுக்கப்புறம் இன்னும் டேட்டிங் ஆரம்பிக்கவே இல்லை, ஜஸ்ட் நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தரை பற்றி ஒருத்தர் இப்போ தான் புரிஞ்சிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், இருந்தாலும் எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது, நீ ஏன் எங்ககிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃபீல் பண்ண, I'm sorry, இதுக்கப்புறம் கண்டிப்பாக என்ன நடந்தாலும் உங்கள் ரெண்டு பேர்கிட்ட எல்லாமே ஷேர் பண்ணிப்பேன், ப்ளீஸ் மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு நிற்க இவன் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறான். ரெண்டு பேரும் திரும்பி நிற்க please please promise promise pinky promise, இதுக்கப்புறம் கண்டிப்பாக எதையுமே நான் மறக்க மாட்டேன் பிம் யோ ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கிட்டே ரெண்டு ஃபிங்கர் அவன் நீட்டிகிட்டே இருக்கான். பட் ரெண்டு பேரும் எந்த பதிலுமே பேசாமல் இருக்க, சரி வேணா ஒன்று பண்ணலாம், உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறக்காக இதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் லஞ்ச் வாங்கி கொடுப்பேன் ஓகேவா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியவே முடியாதுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் இருக்க, வேணா 2 மாதத்துக்கு வாங்கி கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி யோ கேட்க, நீ தான் ரொம்ப ரிச்சாக இருக்கீல, ஸோ இதுக்கப்புறம் நீ வாங்கி கொடு அப்படின்னு சொல்ல, சரி ஓகே 2 மாதம் தானே உங்களுக்கு நான் லஞ்ச் வாங்கி தரேன்னு சொல்லி டீல் ஓகே டீல், ஆனால் ஒன்று இதுக்கப்புறம் எதுவுமே மறைக்கக்கூடாது ஓகேவா பிம் ஓகேவா பிம் அப்படின்னு சொல்ல, எல்லாம் ஓகே, இதுக்கப்புறம் ஏதாவது எங்கள் கிட்ட இருந்து மறைச்ச அவ்வளோதான் பார்த்துக்கோ, அவள் சொல்கிறது கரெக்டாக, எதையுமே நீ மறைக்கக்கூடாது, இதுக்கப்புறம் நான் மறைக்கவே மாட்டேன்னு லின் சொல்ல, 3 பேரும் சேர்ந்து அப்படியே குரூப் ஹக் பண்ணிவிட்டு ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிவிட்டு ஜாலியாக இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்தா நம்ம சார் அதாவது யோ உட்காந்து ரொம்ப பிஸியாக அவனோட அம்மாவோட கடையில் வேலை பார்த்துட்ருக்க ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். சிஸ்டமில் ஏதோ டிசைன் பண்ணிகிட்ருப்பான் போல். யாரோ வர மாதிரி இருக்குது. பயந்து பயந்து போய் அப்படியே வெளியே டோர்கிட்ட எட்டி பார்த்தா அந்த இடத்துல கரெக்டாக அங்கே சாம் நிற்கிறான். ஏய் நீங்கள் என்னடா பண்ணுற, எனக்கு பசிக்குது, அதான் உன்னை சாப்பிட கூப்பிடலான்னு வந்தேன். ஏண்டா உனக்கு அறிவில்லை, சாப்பிட கூப்பிட இந்த நைட்டில் இங்கே வந்திருக்க எனக்காக ஏன்டா இப்படி பண்ணுற? எனக்கு ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் போகணுன்னு ஆசையாக இருந்தது, சாப்பிட்றதுக்கு உன்னை கூப்பிடலான்னு வந்தேன், ஏன் வரக்கூடாதா? நான்லாம் ஒன்றும் வரமாட்டேன் போன்னு சொல்ல, ஐயோ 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 அம்மா பசிக்குது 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 பசிக்குதுன்னு கத்திட்டே இருக்க, வாயை மூடுறா அப்படின்னு அவன் வாயை மூடிட்டு அவன் க்ளோஸாக பக்கத்தில் போய் நிற்கிறான். அடுத்தவங்க கேட்டால் என்னடா நினைப்பாங்க, லூசாடா நீங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் க்ளோஸாக பார்த்துக்கிறாங்க. நம்ம யோ பையனுக்கு ஆல்ரெடி லவ் வந்துடுச்சு சாம் மேலே, சொல்லாமல் தான் சார் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்படியே கையை எடுத்துகிட்டு சாரி சாரின்னு மாதிரி தள்ளி நின்றுக்கிறான். அது அது என்னால் இப்போ வெளியெல்லாம் வர முடியாது, வேணா உள்ளே வா அப்படிங்கிற மாதிரி உள்ளே கூட்டிகிட்டு போய் இவனுக்காக அவன் ஏதோ குக் பண்ணி தரான். வாவ், இது பார்த்தாவே சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது, நீ இவ்வளோ நல்லா குக் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதுடா அப்படிங்கிற மாதிரி சாம் சொல்ல, நான் ஒன்றும் குக் பண்ணலாம் இல்லை, இது ஜஸ்ட்டு லெஃப்ட் ஓவர் அங்கே இருந்தது, அதை வச்சு உனக்கு கொடுக்குறேன் அவ்வளோதான், மற்றபடி உனக்காகலாம் ஒன்றும் கொடுக்கல, சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக கிளம்பி போ, உன் வேலையை பார்த்துட்டு, எனக்கு வேறு வேலை இருக்குது அப்படின்னு சொல்ல, சரி ஓகேங்கிற மாதிரி சாம் அதை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருக்கான். அடுத்து சரி ஓகே நம்ம வேலையை பார்க்கலான்னு ஐயோ அங்கே போயிருக்க சாம் அப்படியே இங்கே உட்காந்து அவனையே பார்த்துட்டே இருக்கான். ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டே இருக்க அவன் பிஸியாக ஏதோ ஒர்க் பண்ணிட்டு தான் கான்சன்ட்ரேஷன்லாம் மாறல. டக்குன்னு திரும்பி சாமை பார்க்க, என்னாச்சு உனக்கு, எதுக்கு இப்படி பார்த்துட்டே இருக்க, உனக்கு சாப்பிட பிடிக்கலையா, பிடிக்கலன்னா போ, ஒருவேளை நீ இதில் பாய்சன் எதுவும் போட்டிருந்தேன்னா, ஐயோ முடியலப்பா, நீ நிறைய மூவி பார்த்து கெட்டு போயிட்டேன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடலன்னு ஏஞ்சி கிளம்பி போ அப்படின்னு சொல்ல, சரி சரி நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்றான். சாப்பிட்டோன்னே அவனுக்கு அந்த சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருச்சு போல். இங்கேயோ அப்படியே பிஸியாக வாக் பண்ணிகிட்டே இருக்க அப்புறம் உண்மையாகவே நல்லா இருக்குது இந்த சாப்பாடு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல, சரி சரி அப்படிங்கிற மாதிரி அவன் வாக் பண்ணிகிட்டே இருக்க அப்படியே மெல்ல எஞ்சி யோவோட ஷோல்டரில் கை வச்சுட்டு, உன்கிட்ட நான் பேசலான் தான் வந்தேன், நீ ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருப்பியா, ஷாக்கிங்கில் இருப்பீல, பெம்மும் நீயும் ஆல்ரெடி நான் உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தேன், நீங்கள் என்ன நினச்சி கவலையாக இருந்தீங்கன்னு எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொல்ல, அது கவலையெல்லாம் இல்லை, பட்டு எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, அவன் எங்ககிட்ட எதுவுமே மறைச்சதே இல்லை, அவனை நினச்சி கொஞ்சம் கவலையாக இருக்குது, கரெக்டான பர்சனை சூஸ் பண்ணும்ல, அது வேணால் கரெக்டு தான் நீ சொல்கிறது, ஆனால் அவன் கரெக்டான மூமெண்ட்டில் உங்ககிட்ட சொல்லணுன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, ஒரு செகண்ட் இவன் ஷோல்டரில் கை வச்சிருக்க அவனோட ஃபேஸை இவன் ஃபேஸ் கிட்ட இருக்குது. ஒரு செகண்ட் பார்த்துட்டே இருக்கும்போது யோக் அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ஒரு செகண்ட் அவனையே அவன் அப்படியே மறந்துட்டு சரி சரி ஓகே ஓகே நீ போய் சாப்பிடலாம் போ போ கை எடு போய் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி அவனை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் டேபிளில் அப்படியே உட்கார வைக்கிறான். நீ உட்காந்து சாப்பிடு, சாப்பிட்டுட்டு கிளம்பி போவ அப்படின்னு சொல்ல, சரி சரி ஓகே ஓகே வேணாட்டி சொல்லுப்பா நான் எடுத்துக்கிறேன். ஏய் இருடா நான் ஒரு ஸ்பூன் தாண்டா சாப்பிட்டேன், இன்னும் நான் சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ளே விரட்டுற போடா நான் சாப்பிட்றேன்னு சொல்ல, சரி ஓகே நீ சாப்பிட்டுட்டு இந்த பிளேட்லாம் அங்கே வாஷ் பண்ணுற இடத்துல வச்சுட்டு கிளம்பு ஓகேவா, சரி எனக்கு ஒர்க் இருக்குது நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி அவன் அந்த பக்கம் போக, சரி சரி நான் சாப்பிட்டுட்டு போகிறேன் தேங்க்ஸ்னு சொல்லி சாப்பிட்டுட்டே இருக்க இவன் வாக்கெலாம் பண்ணுற மாதிரி தெரியல. அப்படியே சாமை ரசிச்சுட்டே சார் அப்படியே உட்காந்துருக்க, சேம் டைம் அடுத்து இங்கே டாக்குமெண்ட் ரூமில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுங்கன்னு அங்கே ஜுலதீஷ் வந்து நம்ம பீமுக்கும் யோக்கும் பெரிய வேலை கொடுத்துட்டான். இங்கே பாரு அந்தந்த டிபார்ட்மெண்ட் ஃபைலை அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் வைக்கணும், இவ்வளோ டாக்குமெண்ட்ஸையும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வைக்கணுமா, நாங்கள் எப்படி வைக்க முடியும், வச்சு தான் ஆகணும், போதும் போதும் நீங்கள் ரெண்டு பேரும் வேலை பார்த்தா, இங்கே பாருங்கள் இங்கே எல்லாரையும் அலோவ் பண்ண முடியாது, நீங்கள் ரெண்டு பேரும் இதை ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு கிளம்புங்க. அது அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், அந்த டேபிள் அந்த டாவில் இருக்கிற எந்த ஃபைலுமே எடுக்கக்கூடாது, அந்த டாக்குமெண்ட்லாம் ரொம்ப முக்கியமானது சரியா, ரெண்டு பேரும் அதை டச் பண்ணாமல் மற்றதை மட்டும் பாருங்கள், அது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதில் கை வைக்கக்கூடாது புரியுதா அப்படின்னு சொல்ல, சரி சரி ஓகேன்னு சொல்ல, சரின்னு ஜொலிஷ் அந்த பக்கம் போயிடான். சரி வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதை வேறு அரேஞ்ச் பண்ணணும், வேறு டிபார்ட்மெண்ட்டில் ஆளே கிடைக்காது போல், நம்ம டிபார்ட்மெண்ட்லேயே தான் இதெல்லாம் பண்ணுவாங்க, எது எது எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டு தேடி வா ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாங்கிற மாதிரி யோ போக அப்படியே பிம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கா. அந்த காவுக்கிட்ட நான் ஃபைலெல்லாம் கொண்டு போய் வைக்கவான்னு சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பதட்டமாக ஃபைலில் கை வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக அதில் ஏதோ ஒன்று இருக்குது, அது என்னென்னு பார்க்கணுங்கிறக்காக அந்த ஃபைல் இருக்கான்னு பார்த்து எடுத்துட்டா. அதை எடுத்து அவள் பாட்டுக்கு பார்த்துட்டே இருக்க யோ அவன் பாட்டுக்கு அவங்க கொடுத்த ஒர்க்கை மட்டும் பார்த்துட்டு இருக்கான். ஏ பிம் என்ன பண்ணுற நீ, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போக, இந்த ஃபைலு அன்னைக்கு காவ் நான் தொட்டதுக்கு தொட வேணான்னு சொல்லி ஃபேஸே மாறுச்சு, இதில் ஏதோ இருக்குது, நம்மக்கிட்ட தெரியாமல் இதை மறைச்சி வைக்கிறாங்க, இதில் என்ன இருக்குன்னு நான் பார்க்கணுன்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க, ஆமாம் உனக்கு எல்லாம் புரியுதா இதில் என்ன இருக்குன்னு சொல்ல, இல்லையே எனக்கு இதில் எதுவுமே தெரியலையே அப்படின்னு சிரிக்க, தெரியல அப்புறம் க்ளோஸ் பண்ணிவிட்டு கொண்டு போய் அங்கே வெய் அந்த ஃபைலை, போ வேலையை பார், தேவையில்லாத வேலை பார்த்துட்ருக்கங்கிற மாதிரி அந்த ஃபைலை பிடுங்கி அந்த கபோர்டில் வச்சுட்டு அதை லாக் பண்ணிட்டான். சரி ஓகே இது எல்லாத்தையும் முதல்ல அரேஞ்ச் பண்ணி வைக்கணும், வா முதல்ல ஹெல்ப் பண்ணு, அப்புறம் நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டாங்க போல். இங்கே ஆஃபீஸ் ரூமில் தான் காட்டுறாங்க. ரொம்ப டயர்டாக இருக்குது, எல்லா பாக்ஸையும் நம்ம கையிலேயே கொடுத்து இப்படி வேலை வாங்கிட்டாங்கங்கிற மாதிரி யோவும் பீமும் நடந்து வந்துகிட்டே இருக்க, என்னால் முடியல, எனக்கு கையெல்லாம் எவ்வளோ வலிக்குது தெரியுமான்னு சொல்லி பீம் அப்படியே புலம்பிகிட்டே வந்துட்டு இருக்க, சாமும் லின்னும் இங்கே பிஸியாக அதை ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன பண்ணிகிட்ருக்க லின்? அது சும்மா இந்த ஃபைல் தான் பார்த்துட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி ப்ரிம் பண்ண அந்த ஒர்க்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா, ரொம்ப நல்லா இருக்குது. என்னது ப்ரிம்மோட ஒர்க்கா? காட்டு காட்டு நான் பார்க்குறேன். ஐயோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது, வா எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ ஸ்டன்னிங்காக இருக்குது, என்னால் நம்பவே முடியல, எவ்வளோ சூப்பராக இந்த ஒர்க்லாம் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்கள மாதிரி யாருமே பண்ண முடியாது. எனக்கு அவங்கக்கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது தெரியுமான்னு சொல்ல, சரி சரி ரொம்ப ஓவராக தான் பண்ணுறீங்கிற மாதிரி யோசிக்கல, உனக்கு என்ன தெரியும், பேசாமல் இருடா, எவ்வளோ அழகான டிசைன்ஸு, நான் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட அசிஸ்டண்ட்டாகவும் போய் ஜாயின் பண்ணி ஆகுவேன், இரு நான் அவங்கக்கிட்ட போய் அவங்களுக்கு ஹெல்ப் வேணுமான்னு கேட்குறேன்னு சொல்ல, ஏ உண்மையாக தான் போறியா? ஆமாம் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி டான்ஸ் ஆடிட்டு ஹாப்பியாக போகிறா. பிரிம் ஏதாவது ஹெல்ப் வேணுமா உங்களுக்கு? இல்லையே, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணால் சொல்லுங்கள், என்ன ஒர்க்காக இருந்தாலும் நான் பண்ணுறேன், உங்களோட ஆன்கோயிங் ப்ராஜெக்டில் கூட நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்ல, அதெல்லாம் எதுவும் தேவையில்லை, இல்லை ஏதாவது ஒர்க் இருந்தால் சொல்லுங்கன்னு டக்குன்னு கீழே உட்காந்துட்டா. எல்லாருக்கும் ஷாக்கு, இவளையே பார்த்துட்டு இருக்க. ப்ளீஸ் பிரிம், என்ன வேலையாக இருந்தாலும் செய்ய நான் ரெடியாக இருக்கேன்னு சொல்ல, முதல்ல போய் உன்னோட டெஸ்கில் உட்காந்து உன் வேலையை பாரு, அதுவே போதும் எனக்கு, என் வேலையை நான் பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி பிரிம் சொல்ல, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குடா இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி அழுதுகிட்டே அப்படி போய் பிம் உட்காந்துருக்க. நீ ஓகேவா, உனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, என்ன இப்படி கேட்குறீங்க? கண்டிப்பாக எனக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியே ஆகணும்னு ஆசையாக இருக்குது, அவங்க என்னை போகணுன்னு சொல்லிட்டாங்க, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விடு விடு பரவாயில்ல விடு, அவங்க இப்படி சொன்னதுனால உன்னை லவ் பண்ணலன்னா அர்த்தம் இல்லை. ஐயோ என்னடா சொல்கிற? இல்லை இல்லை சும்மா தான் சொன்னேன், அதாவது ஒரு நாள் அவங்க உன்னை லவ் பண்ணுவாங்க, உன்னை அவங்களுக்கு பிடிக்கும் தெரியுமா? எலின் சொல்லுடா. ஆமாம் ஆமாம், அது இன்றைக்கி வேணால் நடக்காது, இன்னொரு நாள் நடக்கும், அப்படியே வெயிட் பண்ணிட்டே இருக்கலாம். எப்படா நடக்கும்? அடுத்த வாரம் கூட நடக்கலாம், வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எப்படியோ பிம்மை ரெண்டு பேரும் கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நைட் ஆயிடுச்சு. பிரிம் ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க, யோவும் பிம்மும் அப்படியே இங்கே இருக்காங்க. பிம் முடிஞ்ச அளவுக்கு எப்படியாவது பிரிம்மை கரெக்ட் பண்ணணுங்கிறக்காக எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்க, யோ பக்கத்தில் உட்காந்து தூங்கி தூங்கி வழிகிறான். என்னால் முடியல, எனக்கு தூக்க தூக்கமாக வருது, இங்கே பாரு நான் கிளம்புறேன், நீ வர்றியா இல்லையா? நான் வரமாட்டேன், இப்படியே நீங்கள் உட்காந்து பார்த்துட்டு இருந்தால் ஒன்றும் நடக்காது, நான் கிளம்புறேன் பாயின்னு சொல்லிட்டு யோ பாட்டுக்கு அந்த பக்கம் கிளம்பிட்டான். ஆமாம் யோ சொல்கிறது கரெக்ட் தானே, இப்படி சொல்லி என்ன நடக்கும்? சரி அவன் கரெக்டான ஐடியா கொடுத்துட்டு போயிட்டான்னு பிரிமுக்காக காஃபி போட்டுட்டு அப்படியே எடுத்துகிட்டு பக்கத்தில் போகிறா. பிரிம் காஃபி குடிங்கன்னு சொல்லி கொடுக்க, காஃபி உங்ககிட்ட கேட்டனாங்கிற மாதிரி பிரிம் ஒரு செகண்ட் அப்படியே க்ளோஸாக பார்க்க, ரெண்டு பேரோட ஃபேஸ் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கு. ஒரு செகண்டு காஃபி வேணாங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்கா. டக்குன்னு காஃபி பக்கத்தில் பட்டு அங்கே இருக்க பேப்பரில் கொட்டி அப்படியே அங்கே இருக்க ப்ளக் பாயிண்டில் கொட்டிடுது. ஸோ இவ பண்ணிட்டு இருந்த ஒர்க்கு ஆட்டோமேட்டிக்காக எரேஸ் ஆயிடுச்சு. அதை பார்த்துட்டு அப்படியே பிரிமுக்கு டென்ஷனு, இது ஆல்ரெடி சேவ் பண்ணிட்டீங்களா, சேவ் பண்ண நீங்கள் டைம் கொடுத்தியா எனக்கு அப்படிங்கிற மாதிரி பிரிமுக்கு டென்ஷனாக இருக்குது. சாரி நான் எல்லாம் தப்பு பண்ணிட்டேன், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், இந்த டிசைனை நான் கரெக்ட் பண்ணி தரேன்னு சொல்ல, உன்னால் என்ன முடியும், உன்னால் எதுவுமே முடியாது, நீ உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அப்படியே பிரிம் அந்த பக்கம் போக ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே பிம் அங்கே நிற்கிறா. ஸோ இந்த பார்ட்டை இங்கே முடிச்சுக்கலாம், அடுத்த பார்ட்டை சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அடுத்த பார்ட்டில் நிறைய கில்மோ சீன்ஸ்லாம் இருக்குது, மறக்காமல் அதை பார்த்துருங்க.